புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு தொகுதியில் 3 பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு அமைச்சர் நமச்சிவாயம் லேப்டாப் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்தார். கவர்னர் தமிழிசை புதுச்சேரி தொகுதியில் போட்டியிடுவாரா என்ற கேள்விக்கும் பதிலளித்தார்.
ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் அரசியலில் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணும்னா தேர்தலில் போட்டியிடலாம். அது அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை. அவர்களுக்கு புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கின்ற மரியாதைக்குரிய நண்பர் விஜய் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அவர்கள் தொடர்ந்து மக்கள் சேவை செய்வதற்கு யார் வேணா வரலாம். அதில் அவங்க தான் வரணும் இவங்க தான் வரணுன்றது கிடையாது. அதனால் அவர் விஜயும் இன்றைக்கு ஆர்வமாக மக்கள் சேவை செய்ய நானும் வரேன் அப்படின்னு இன்றைக்கு அரசியலில் புதிய கட்சியோடு ஆரம்பித்து இன்றைக்கு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் வந்துட்டு இருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
கவர்னர் தமிழிசை புதுச்சேரியில போட்டியிட போறதா பரவலான தகவல்கள்லாம் வந்து.
அது இதை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கூட்டணி கட்சி மரியாதைக்குரிய முதல்வர் NR ஐயாவோடு கலந்து பேசி எங்களுடைய அகில இந்திய தலைமை உரிய நேரத்தில் உரிய முடிவை அறிவிக்கும்.